வணக்கம். madurai யினுடைய பெருவிழாக்களில் ஒன்று chithiraithiruvizha. இதிலே எம்பெருமான் அழகர் புறப்பட்டு வருகிற காட்சியை பார்க்கிறோம். எங்கிருந்து புறப்பட்டு வருகிறார்? அழகர் கோயிலிருந்து புறப்பட்டு வருகிறார். இந்த அழகர் மலை பற்றிய செய்தியை வரலாற்று இருக்கிறதா? நிச்சயமாக. அழகர் கிள்ளை விடுத்தூது நமக்கு தெரிந்து பிற்கால இலக்கியம். சிலப்பதிகாரத்தில் கோவலனும் கண்ணகியும் பூம்புகார் நகரத்திலிருந்து madurai க்கு வருகிற போது இந்த வழியாக செல்லலாம் என்று சொல்லி அங்கே வந்த மாடலமறையோன் சொல்லுகின்றான். மாங்காட்டு மறையோன் போன்றவர்கள் பயணத்தின் காரணமாக அதை பற்றி கூறுகிறார்கள். அப்படி சொல்லுகின்ற போது இங்கே அழகர் மலை இருக்கிறது, இந்த மலையிலே ஒரு ஆறு இருக்கிறது. அந்த ஆற்றுக்கு பெயர் நூபுர கங்கை. நூபுரம் என்றால் சிலம்பு, சிலம்பியார் என்ற ஒரு பெயர் இருக்கிறது. அந்த சிலம்பியாற்றின் தண்ணீரைத்தான் எம்பெருமானாகிய சுந்தரராச பெருமாளுக்கு அபிஷேகத்துக்கு பயன்படுத்துவார்கள். அங்கிருந்து எம்பெருமான் புறப்படுகிறார். இன்னொரு சிறப்பு என்ன என்றால், நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்களில் திருமாலிருஞ்சோலையும் ஒன்று. இங்குதான் ஆண்டாள் தன்னுடைய கடைசி காலத்தை கழித்தார் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். பெரியாழ்வார் ஆண்டாளை அழைத்து கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து திருவரங்கம் சென்றுவிட்டு பிறகு மீண்டும் இங்கு வருகிறார். இங்குதான் இருந்ததாக வரலாற்றிலே பார்க்கிறோம். ஒரு முறை எழுத்தாளர் சுஜாதா அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் நானும் எங்களுடைய குடும்பத்தாரும் போயிருந்தபோது எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் அங்கிருந்த அந்த வைணவ பெரியோர்களிடத்திலே பல செய்திகளை கேட்டு தெரிந்து கொண்டார். அப்படி கேட்டபோது நானும் இருந்து பார்த்து ஆச்சரியப்பட்டேன். அப்படியான அந்த அழகர் மலையிலிருந்து புறப்படுகிறார் எம்பெருமான். புறப்படுகிற போது சுந்தரராஜ பெருமாளாகத்தான் புறப்படுகிறார். ஆனால் வருகிற வழியிலே அங்கு அந்த காலத்தில் அங்கிருக்கிற மக்களுடைய வேண்டுகோளின்படி அவர்களுடைய உருவத்துக்கு மாறுகிறார். ஆம், குதிரையில் அமர்ந்திருக்கிற போது அந்த பகுதியைச் சார்ந்த மக்கள் எப்படி ஆடை அணிவார்களோ அதுபோல அணிந்து கையிலே சாட்டை வைத்து கொண்டு தலையிலே உருமால் பட்டு உருமால் கட்டிக்கொண்டு குதிரையிலே அவர் வருகிற போது வளைதடி என்கின்ற ஆயுதமும் ஒரு கையில் இருக்கும். வளரி என்று சொல்லுவோம். சிவகங்கை சீமை பகுதியிலே பயன்படுத்தப்படுகின்ற அந்த வளரியை கையிலேந்து அவர் வருகிறார். அப்படி வருகிற அவரை வரவேற்பதற்காக மக்கள் எல்லாம் செல்கிறார்கள். இந்த விழா எதற்காக என்றால், ஆற்றை நோக்கி வருகின்ற அழகரை நோக்கி மக்கள் எல்லோரும் அவரை வரவேற்க விரைந்து செல்வார்கள். எதிர்சேவை நிகழ்ச்சி நடைபெறும். எதிர்சேவை நிகழ்ச்சி நடைபெறுகிற போதுதான் அந்த அற்புதம் நிகழும். எப்படி திருவில்லிபுத்தூரில் இருந்து மாலை எடுத்துக்கொண்டு திருப்பதிக்கு செல்கிறார்களோ அதுபோல அழகரை வரவேற்கவும் அந்த மாலைகளை எடுத்துக்கொண்டு செல்வார்கள். அவரை வரவேற்பார்கள். அங்கிருந்து புறப்பட்டு வருவார். வந்து இரவு முழுக்க அவர் தங்கியிருக்கிற இடம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயில். அங்கு கூட்டம் அலைமோதும். அங்கு வேண்டுதல்களெல்லாம் மிகச் சிறப்பாக நிறைவேற்றுவார்கள். அதோடு மட்டுமில்லாமல் அங்கே கையிலே திரி எடுத்துக்கொண்டும் நீர் எடுத்துக்கொண்டும் மக்கள் வந்து அவரை சந்திக்கிற அந்த காட்சி ஒரு மன்னரை காண்பதற்காக வருவதைப் போல, அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் என்று ஆண்டாள் சொல்வதைப் போல அவர் வந்து அரசனாக வீற்றிருந்து நமக்கு காட்சி தருவார். எதற்காக? மறுநாள் காலையிலே ஆற்றிலே இறங்குவதற்காக அவர் தயாராக காத்திருக்கிறார். ஆறு என்பது ஒரு பழமையான ஒரு குறியீடு. வாழ்க்கையை பற்றி சொல்கிற போது வாழ்க்கை என்பதே ஒரு நதிதான் என்கிறார் கணியன் பூங்குன்றனார். அந்த ஆற்று நீரிலே போடப்படுகின்ற கட்டை அது எப்படி அடித்து செல்லுமோ அதுபோல விதி வழியாக நம்முடைய வாழ்க்கை செல்லுகிறது என்கிறார். கல்புருதரங்கம் மல்லல் பேரியாற்று நீர் வழிப்படும் புனைபோல் ஆறுயிர் வினை வழிப்படும் என்பது திரவோர் காட்சியும் திருந்தனமாதல் என்கிறார். அதுபோல இந்த ஆறு பிறவி பெருங்கடல் என்று கடலை சொல்லுவோம். கடலில் சென்றுதான் ஆறு கலக்கிறது. இந்த ஆற்றில் நாம் அழகரை வணங்குவோம். தோ பரமசிவன் அவர்கள் தன்னுடைய அழகர் கோயில் ஆய்விலே சொல்கிற போது ஒரு ஆச்சரியமான விஷயத்தை சொல்வார். எப்படி என்று கேட்டால், மரபு ரீதியான கதைகள் ஒரு புறமும் நாட்டார் வழக்காற்றியல் கதைகள் ஒரு புறமும் இருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகிறார். எப்படி அழகர் ஆற்றிலே இறங்க வருவது ஒரு வகை என்று சொன்னால், அவர் வருவதே மீனாட்சியினுடைய கல்யாணத்தை பார்ப்பதற்காகத்தான். அவர் வருவதற்குள் அந்த மீனாட்சி திருமணம் நடந்துவிட்டதால் அவர் கோபித்து கொண்டு அப்படியே ஆற்றிலிருந்து திரும்பிவிட்டார் என்று மக்கள் சொல்லிக்கொள்வது வழக்கில் இருக்கிறது என்கிறார். ஆனால் நம்முடைய புராண மரபுகளிலே பார்க்கிற போது திருக்கல்யாணத்தை பவளக்கனிவாய் பெருமாள் அருகிலே இருந்து சிவபெருமானுக்கு கரம் பிடித்து கொடுக்கின்ற காட்சியை நாம் பார்க்கின்றோம். எனவே வரலாறு, புராணம், நாட்டுப்புற தொன்மை இன்று எல்லாம் கலந்த ஒரு திருவிழாதான் நம்முடைய அழகர் ஆற்றில் இறங்குகின்ற திருவிழா. வணங்குவதற்காகத்தான் நம்மை நோக்கி அவர் வருகிறார். அப்படி வருகிற அவரை எதிர்கொண்டு வரவேற்று எதிர்சேவையை பார்ப்பதற்கு காத்திருக்கிறார்கள் மக்கள். இது காலங்காலமாக நடக்கிறது. மதுரையிலே எதிர் சேவையினுடைய நோக்கம் மட்டுமல்லாமல் நிறைவாக தசாவதாரம் முடித்து பூப்பல்லாக்கு முடித்து அவர் புறப்படுகிற போது மீண்டும் பல்லக்கிலே அமர்ந்து தன்னுடைய மலை நோக்கி அவர் செல்வார். இதுதான் அழகர் மதுரைக்கு வருகின்ற வரலாறு. இதோ பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலுக்குள்ளே நுழைவோம், எம்பெருமானை காண்போம், நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.